இது அலையொலி செய்தி ஊடகம். மக்களுக்கான உலகத் தமிழ் வம்சாவளி மாநாடு தொடர்பான செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள். போட்டி பொறாமையை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒற்றுமையாக இருப்பதில் நாட்டம் செலுத்துங்கள் என்று கடந்த சனிக்கிழமையன்று பினாங்கு மாநிலத்தில் நடைபெற்ற பதினொன்றாம் உலக தமிழ் வம்சாவளி மாநாட்டில் பினாங்கு மாநில சுற்றுச்சூழல் வீடமைப்பு ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு சோமு கருத்துரைத்தார்.
போட்டி பொறாமையை ஒதுக்கி வைத்து ஒற்றுமையா இந்தியர்களா இருந்தோம்னாக்க சாதிக்க முடியாதது ஒன்றுமே கிடையாது. எனக்கும் தான்ஸ்ரீ ரமேஷ்க்கும் ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கு. நாங்க இரண்டு பேருமே ஒரு ஏழை குடும்பத்துல தான் பிறந்து வளர்ந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நாங்க கஷ்டப்பட்டோம். வாழ்க்கையில நம்மளும் சாதிக்கணும்ன்ற ஒரு வேகம் இருந்தது எங்களுக்குள்ளார. உழைச்சோம், உழைச்சோம், உழைச்சு கொண்டே இருந்தோம். We achieved everything by hard work.
மாநாடு நான்கு ஐந்து என தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களின் பெருமையை தமிழர்கள் அறிய இம்மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சூளுரைத்தார்.
அவ்வளவுதான். தோல் கருப்பாங்க, உள்ளுக்கு என்ன வெள்ளை தானே. அந்த மாதிரி தமிழர்கள் வெளி பார்வையில பார்க்க வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்கு நம்ம வந்து ரொம்ப பசுமையான இந்த டோரியாம்பழம் மாதிரி வெளியில கரடு முரடா முள்ளா இருக்கும், கழட்டி பார்த்தா நல்லா சாஃப்டா பொசு பொசுன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இந்தியர்கள். So we actually very close. தமிழர்களோட பெருமை வந்து தமிழர்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அது இன்னும் சுலபமாக இருக்கிறதுக்கு தான் கப்பல் விட்டுருக்கோம். இன்னைக்கு ஃப்ளைட்டு மூணே கால் மணி நேரத்தில் சென்னைக்கு நீங்கள் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்றைக்கே நீங்கள் திரும்பிடலாம்.
ஏறக்குறைய ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.